ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.
ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த புதுமலை கிராமத்தில் பத்மா என்ற ஒரு மகிழ்ச்சியான உழைப்பாளியான பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் கிராமத்தின் நடுவே ஒரு சிறிய பொம்மைக் கடை வைத்திருந்தாள். இந்த கடையில் கிடைக்கும் பொருட்கள் எல்லாம் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள். மண் காசுகள், காகித ஆபரணங்கள், வண்ணக் கல் பொம்மைகள், காகித காய்கறிகள், மண்ணாலான பழங்கள் என்று ஏராளமான பொம்மைகளை வைத்திருந்தாள். குழந்தைகள் தினமும் அவளின் கடைக்கு கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். ஆனால் இந்த கடையின் சிறப்பு வேறு ஒன்று. அங்கே தினமும் ஒரு குருவி வந்து போகும். அந்த குருவிக்கு பத்மா ஒரு பெயர் வைத்திருந்தாள், குயிலி. குயிலி மிக குறும்பு. எப்ப பார்த்தாலும் கீச்சு கீச் என்று பாடும். குழந்தைகளுடன் கலந்து போகும், விளையாடும். தினமும் பத்மா கொடுக்கும் சிறிய அரிசி தானியங்களை தின்று மகிழும். ஒரு அழகான காலை பத்மா தன் கடையை திறந்து வண்ணமயமான பொம்மைகளை ஒழுங்காக அடுக்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பட்டென்று ஒரு சின்ன சத்தம். குயிலி வந்து பத்மாவின் தோளில் உட்கார்ந்தது. ஆஹா, சின்ன குயிலி, என் கடையின் முதல் வாடிக்கையாளர் நீதான் என்று மகிழ்ச்சியாக சிரித்தாள் பத்மா. குயிலி கீச் கீச் என்று பாடியது. இன்று ஒரு பெரிய சம்பவம் நடக்கப் போகிறது என்று சொல்ல முயன்றது போல. அன்று கிராமத்தில் விளையாட்டுத் திருவிழா. குழந்தைகள் எல்லாம் வண்ணமயமான உடையில் திருவிழாவுக்கு ஏற்ற அழகில் தயாராகிக் கொண்டிருந்தனர். பத்மாவின் பொம்மை கடை விளையாட்டுத் திருவிழாவிற்காக மிக பெரிய ஸ்டாலாக அமைக்கப்பட்டது. குழந்தைகள் கூட்டம், சிரிப்பு, சண்டை, பேரம் பேசுவது, குரல் கூச்சல். குயிலியும் அங்கேயே பறந்து வந்து மரக்கிளையில் உட்கார்ந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தது.
பத்மா குழந்தைகளின் அழகை கவனித்தாள். அம்மா, இந்த காகித ஆப்பிள் எவ்வளவு? 10 மண் காசு. அம்மா, 1 ரூபாய்க்கு 2 கொடுங்க. அப்படி பேரம் பேசும் குழந்தைகளை பார்த்து பத்மா சிரித்தாள். அப்போது குயிலி திடீரென்று பத்மா பக்கம் பறந்து வந்தது. கீச் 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 என்று அவசரமாக கூவியது. பத்மா ஆச்சரியப்பட்டாள். என்னடி குயிலி, ஏன் பயப்படுற? பயப்படுற மாதிரி இருக்கே, என்னாச்சு என்று பத்மா கேட்டாள். குயிலி மரக்கிளைக்கு பறந்து சென்று மீண்டும் கீழே வந்தது. பத்மாவை இழுத்தது போல இருந்தது. பத்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் ஆச்சரியம். அதே நேரத்தில் சிறிய குருவி ஒன்று தரையில் விழுந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. பிரியாணி கடையில் இருந்து கிடைத்த பிளாஸ்டிக் பேப்பர் அந்த குட்டி குருவியின் காலில் சிக்கி காற்றில் விழுந்து தடுமாறிக் கொண்டிருந்தது. குயிலி அந்த குருவி பக்கம் பறந்து சென்றது. அதை உதவி செய்ய முயற்சித்தது, ஆனால் முடியவில்லை. பத்மா உடனே ஓடி வந்தாள். குழந்தைகளும் ஓடி வந்தார்கள். ஐயோ, இந்த குட்டி குருவிக்கு உதவி செய்யணும் என்று குழந்தைகள் கத்தினார்கள். பத்மா மிக மெதுவாக அந்த சிறிய குருவியை தூக்கி தனது மடியில் வைத்து கொண்டாள். அது நடுங்கிக் கொண்டிருந்தது. பத்மா தன்னுடைய கடையில் இருக்கும் சிறிய கத்தியை எடுத்தாள். மெதுவாக பிளாஸ்டிக் பையை அறுத்தாள். குயிலி பக்கத்திலிருந்து கவலையுடன் பார்த்து கொண்டிருந்தது. கயிறு அகன்றதும் சிறிய குருவி சற்று நிம்மதி அடைந்தது. இதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுக்கணும் என்று பத்மா சொன்னாள். குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து வைத்தார்கள். குயிலி தனது இறகால் மெதுவாக அந்த குட்டி குருவியை தட்டி கொடுத்தது. நல்லா இருக்க, பயப்படாத என்று சொல்வது போல. சிறிது நேரம் கழித்து அந்த குட்டி குருவி மெதுவாக எழுந்து நின்றது. குழந்தைகள் எல்லாம் ஆஹா, காப்பாத்திட்டோம் காப்பாத்திட்டோம் என்று குதித்து மகிழ்ந்தனர். சிறிது நேரம் சீராகி அந்த குட்டி குருவி சிறகுகளை ஆட்டி பறந்தது. அது நேராக குயிலி பக்கம் பறந்தது. 2 தடவை கீச் கீச் என்று மகிழ்ச்சியாக கூவியது.
குயிலியும் மகிழ்ச்சியாக பறந்து சுற்றி வந்தது. இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த குழந்தைகள், பத்மாக்கா, நீங்கள் ரொம்ப நல்லவங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் கிடச்சிருக்கு, பிளாஸ்டிக் எங்கும் போடக்கூடாது என்று சொன்னார்கள். ஆமாம் பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வீட்டு குப்பையை வெளியே போடும்பொழுதும் கவனமாக போடுங்க. பிளாஸ்டிக் எங்கு போட்டாலும் இப்படி சிறிய உயிர்களுக்கு ஆபத்தாகிவிடும். இயற்கையை காப்பாற்றணும், பறவைகளை பாதுகாக்கணும். குழந்தைகள் எல்லாம் தலையசைத்து ஒத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு குழந்தையும் பத்மாவிடம் வந்து, அக்கா, நாங்கள் இனிமே நீங்கள் சொன்ன மாதிரி பிளாஸ்டிக்கை வீச மாட்டோம், பறவைகளுக்கு தானியம் வைக்கிறோம், குயிலிக்கு நாங்களும் நண்பர்கள்தான் என்று சொல்லத் தொடங்கினார்கள். குயிலி மரத்திலிருந்து எல்லாவற்றையும் பார்த்து கீச் கீச் என்று மகிழ்ச்சியாக பாடியது. இன்று நான் மட்டுமல்ல, எல்லா குழந்தைகளும் ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க. குயிலி, ரொம்ப நன்றி, நீ இல்லைன்னா அந்த குட்டி குருவியை பாதுகாத்திருக்கவே முடியாது என்று கூறினாள். குயிலி மகிழ்ச்சியாக தலையை அசைத்தது, சிறகடித்து பறந்தது. இயற்கையை பாதுகாப்போம், பிளாஸ்டிக்கை எங்கும் வீசாதீர்கள். எல்லா உயிர்களும் சமம், பெரியவையோ சிறியவையோ. உதவி செய்யும் மனமிருந்தால் உலகமே அழகாகும்.